வணக்கம். திடீரென முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோடு கைகோர்த்த ஆந்திர முதலமைச்சர் Chandrababu Naidu அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக இறங்கியடிக்கும் முதலமைச்சர் stalin. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தனி பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு தற்போது மத்தியில் பாஜக அரசு ஆண்டு வருகிறது. முக்கியமாக நிதிஷ்குமார் மற்றும் Chandrababu Naidu ஆகியோரது ஆதரவின் பேரில் தான் தற்போது மத்தியில் பாஜக ஆட்சி அமைத்திருக்கிறது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் உள்ள Chandrababu Naidu அவர்கள் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது தொடர்ந்து பாஜகவிற்கு எதிராக தீவிரமாக களமாடி வரக்கூடியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள். அந்த வகையில் ஆந்திர முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்கள் தற்போது பாஜகவிற்கு எதிராகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருத்துக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்திருப்பது பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்திய ஒன்றிய அளவில் மேற்கொள்ளப்படும் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு நடவடிக்கையினால் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட போகும் பேராபத்தை தடுத்து நிறுத்தும் நோக்கில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. அதேவேளையில் டெல்லியில் ஆந்திர மாநில முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்கள் ஒன்றிய அமைச்சர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், நிதின் கட்கரி ஆகியோரை சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஆந்திர முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்கள் கூறும்போது, நாடாளுமன்ற தொகுதி மறுவரை செய்வது தொடர்பாக தற்போது வரை எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை என்றும் அதனை எப்படி கணக்கிடுவது என்பதற்கான அறிவிப்பும் தற்போது வரை வெளியிடப்படவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் ஒவ்வொருவரும் மக்கள் தொகை எண்ணிக்கை குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என்றும் குடும்ப கட்டுப்பாட்டை ஊக்குவிக்கும் நான் தற்போது என் நிலைப்பாட்டை மாற்றியுள்ளேன். அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்றும் மக்கள் தொகை அதிகமாக இருப்பது நல்லதுதான் என்றும் ஆந்திர முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்கள் தெரிவித்தார். அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவைக்கான மாநிலங்களின் பிரதிநிதித்துவத்தை நிர்ணயிப்பது என்கின்ற முடிவின் மூலம் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சிறப்பான முறையில் கடைபிடித்து தமிழ்நாட்டிற்கு தண்டனை தரும் செயலை ஒன்றிய அரசு செய்யப்போகிறது என்று தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசி வருகிறார். இந்த நிலையில் தற்போது அவருடைய கருத்தை ஆதரிக்கும் விதமாக குடும்ப கட்டுப்பாடு விஷயத்தில் என் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டேன் என்றும் அதிக குழந்தைகள் பெறுவதை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் Chandrababu Naidu அவர்கள் பேசியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக பாஜக ஆட்சிக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் Chandrababu Naidu அவர்கள் அமித்ஷா சந்திப்புக்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்த கருத்துக்கு ஆதரவாக பேசியிருப்பதும் தொகுதி மறுவரையறை தொடர்பாக அவர் சொன்ன கருத்தும் பாஜகவினரை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இதற்கிடையே தற்போது Chandrababu Naidu அவர்கள் பாஜக அரசிற்கு ஆதரவளித்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் Chandrababu Naidu அவர்களும் நல்ல நண்பர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பற்ற வைத்துள்ள நெருப்பு இந்திய அளவில் பல்வேறு மாநிலங்களிலும் வெடிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு தொடர்பாக தென் மாநிலங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து மத்திய பாஜக அரசை எதிர்த்து வருகிறது.
இதனால்
இந்த விஷயத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களால் மேலும் மத்திய பாஜக அரசிற்கு தலைவலி ஏற்பட்டுள்ளது.
முக்கியமாக
ஆந்திர மாநில முதலமைச்சர் Chandrababu Naidu அவர்கள் இந்த விஷயத்தில் பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கும் பட்சத்தில் மத்திய பாஜக அரசிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.
அது கண்டிப்பாக தொடர்ந்து
மத்திய பாஜக அரசிற்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு ஆதரவாக கூட்டணியில் உள்ள Chandrababu Naidu அவர்கள் திடீரென குரல் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பாஜகவுடன்